வணக்கம் ஜிமார்க் மார்க் அப்ளைன்சஸ் செந்தல் பூண்டு உரிக்கிறதுக்கு வெங்காயம் உரிக்கிறதுக்கு எல்லாம் மிஷின் வந்துருச்சா ஆமாங்க வந்துருச்சு பாதி பேர் ஹாப்பியா வைங்க பார்த்தோன்னே வீடியோ பார்த்தோன்னே இன்னும் மீதி பேர் இதுக்கெல்லாம் மிஷினா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும் நீங்க உரிச்சு பாருங்க அந்த கஷ்டம் தெரியும் ஒரு வீட்டுல வந்து ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை ஒரு பத்து பேர்லாம் எல்லாம் இருக்கிறாங்கன்னா அதுக்கே ஒரு டைம் தனியா செலவாகும் இது வந்து சோம்பேறித்தனம் கிடையாது யாருனால முடியலையோ யார் ஜாப்புக்கு போயிட்டு வராங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும் இந்த மிஷினை பொறுத்த வரையும் பாத்தீங்க பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சிக்கலாம் வெங்காயம் உரிச்சிக்கலாம் அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க வெங்காயம் சாப் பண்ணணும் அப்படினால் பண்ணிக்கலாம் இது வந்து ரீசார்ஜபிள் இது வந்து சார்ஜ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் இப்ப வீட்ல வந்து கரண்டே இல்லன்னு வைங்கல இப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இத வெளியூர்ல எங்கயாச்சும் எடுத்துட்டு போறீங்க அப்ப இத ரீசார்ஜ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் சோ ரீசார்ஜபிள்ங்கனால எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் நம்ம பயன்படுத்திக்க முடியும் இந்த அட்டாச்மென்ட் நம்ம உள்ளார வச்சிட்டோம் அப்படினா வந்து பூண்டு உரிச்சி கொடுத்துறோம் நீங்க ஆம்லெட்லாம் போடணும் எக் பீட் பண்ணணும்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா சாப் பண்ணணும்னா நீங்க இந்த இதுலயும் பண்ணிக்கலாம் எதுக்காக இவ்வளவு டிசைன் பண்ணி இதை இவ்வளவு விஷயம் கொண்டு இது எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் உங்களுக்கு கொண்டு தேங்காய் பால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கறனால தான் அவாய்ட் பண்ணிடுறோம் தேங்காய் பால் சாப்பிடுறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இதுல வந்து ஈஸியா எடுக்க முடியும் தேங்காய் பால் சோ அதுதான் இதுக்குண்டான மிஷின் இது நீங்க உள்ளார வந்து அந்த தேங்காவை போட்டுட்டு இதை வந்து நீங்க லாக் பண்ணிட்டீங்க சில்வரை லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னம்னா ஆன் இருக்குது ஆன் பண்ணாலே போதும் அந்த தேங்காய் பால் ஃபுல்லாக எடுத்துரும் திருப்பி அந்த தேங்காய்ல இருந்து நீங்க எடுக்க வேண்டிய அவசியமே வராது ஒன் டைம்லேயே எல்லாமே எடுத்து முடிச்சிடும் உங்களுக்கு சமையல் பண்ணுற வேலை வந்து டிஃபிகல்ட்டாக ஆகும்போது தான் நம்ம என்ன பண்ணுறோம் வேண்டாம் கடையில் வாங்கி சாப்பிட்ருவோன்றோம் கடையில் போகும்போது காஸ்ட்லியா இருக்கும் அப்போ வேணான்னு முடிவு பண்ணிவிடுவோம் வேற ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்ருவோம் ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம தேங்காய் பால் எடுத்து கொடுக்கலாம் முக்கியமாக இடியாப்பத்துக்கு ரொம்ப நல்லாவே கொடுக்கலாம் ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க முடிஞ்சா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ